நீ கொள்ளக்காரியானாயே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட. உன் விழிகள் ஈட்டியோ அது உடுருவி பாயுதே. உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடிச்சு இழுப்பது போல் உன் விழிகளில் இழுத்து போறாயே. பள்ளத்தில் விழுந்த என் உயிரை நீ ஜில்லென்று தூக்கி போறாயே. வெள்ளமன உள்ள வண்டி நட்ட நடி காதல் செடி பறந்தேன் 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 எல்லை கோடுகள் இல்லையடி. அறிந்தேன் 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 உலகை உன்னால் அறிந்த நடி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடிச்சு இழுப்பது போல் உண்மைகளில் இழுத்து போறாயே. பள்ளத்தில் விழுந்த என் உயிரை நெஞ்சில் என்று தூக்கி போறாயே. வெள்ளமனம் உள்ள வண்டி நட்ட நடி காதல் செடி பறந்தேன் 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 உலகை உன்னால் அறிந்த நடி. அறிந்தேன் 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 உலகை உன்னால் அறிந்த நடி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.